ஸோ நம்ம Lokesh கனகராஜ் பார்த்தீங்கன்னா இப்போ கூலி, எல்சி அப்புறம் அவரோட அப்கமிங் ப்ராஜெக்ட் பற்றி ஒரு சில விஷயங்களை இப்போ ஷேர் பண்ணியிருக்காரு ஒரு ப்ரெஸ் மீட்டில். ஸோ அப்படி அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா சொன்னது கூலியை பற்றி. ஸோ கூலி பார்த்தோன்னா என்ன தான் ஒரு ஃப்ளாப் மூவியாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லாபம் தான் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அது வேறு இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கூலி படத்தோட அந்த ஃப்ளாப் மூலமாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அது அப்கமிங் மூவிஸில் பார்த்தீங்கன்னா நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கடுத்து அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் ப்ராஜெக்ட். ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றி பார்த்தீங்கன்னா ரஜினி அண்ட் கமல் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிளாஸ் படத்தை தான் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு மாஸ் படம் தான் பார்த்தீங்கன்னா எடுக்க வரும், கிளாஸ் படம் வராது. ஸோ அதனால தான் நான் அந்த ப்ராஜெக்டை பற்றி வெளியே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் ஜனநாயகன் பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ணியிருக்கிறதா பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி வந்த நியூஸ் தான். ஸோ இவர், நெல்சன் அப்புறம் அட்லி மூணு பேருமே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கேமியோ பண்ணியிருக்காங்க இதில். ஸோ நெக்ஸ்ட் Kaithi 2 பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஸோ அவருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக லைன் அப்பில் இருக்க அல்லு அர்ஜுன் ப்ராஜெக்ட் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Kaithi 2 தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறதா பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு என்னமோ இதை நம்புகிற மாதிரியே தெரிலங்க. ஏன்னா இவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா இது முடிச்சுட்டு Kaithi 2 தான். அதாவது மாஸ்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் Kaithi 2 தான் சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் விக்ரம் பண்ணும்போதும் Kaithi 2 தான் அடுத்த ப்ராஜெக்ட்னு சொன்னார். ஸோ விக்ரம் முடிச்சது லியோ பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா இதை அடுத்து Kaithi 2 தான் சொன்னார். ஸோ அதுக்கடுத்து கூலி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதான் சொன்னார். ஸோ இப்போ அல்லு அர்ஜுனுக்கு அப்புறம் சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த Kaithi 2 வருமா இல்லை எல்சியூக்கு என்ன தான் ஆகுதுன்னு. ஸோ இந்த கண்டென்ட்டை பற்றின உங்கள் ஒப்பீனியன் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.